ஓம் விக்னேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும் ஓம் கணபதியே நமகவும் நமச்சிவாய நமகவும் சர்வ விக்னங்களை தீர்க்கும் விநாயகனே நமகவும் நமச்சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் நமச்சிவாய நமகவும் லக்ஷ்மி வெங்கடரமணாய நமகவும் வெங்கடீஸ்வராய நமகவும் நமச்சிவாய நமகவும் வெங்கடரமணாய நமகவும் நமச்சிவாய நமகவும் வெங்கடரமணாய நமகவும் ஓம் வெங்கடரமணாய நமகவும் ஓம் வெங்கடரமணாய நமகவும் வெங்கடீஸ்வராய நமகவும் ஓம் வெங்கடீஸ்வராய நமகவும் ஓம் கோ கோவிந்தாய நமகவும் ஓம் கோபாலாய நமகவும் ஓம் கோவிந்தாய நமகவும் ஓம் கோபாலாய நமகவும் ஓம் ஸ்ரீனிவாசாய நமகவும் ஓம் ஸ்ரீராமாய நமகவும் ஓம் ஸ்ரீகிருஷ்ணாய நமகவும் கேசவாய நமகவும் மதுசூதனாய நமகவும் திரிவிக்ரமாய நமகவும் கோவிந்தாய நமகவும் கோபாலனே நமகவும் லக்ஷ்மி வெங்கடீஸ்வரனே நமகவும் வெங்கடீஸ்வராய நமகவும் ஸ்ரீனிவாச கோவிந்தாய நமகவும் வெங்கடரமண கோவிந்தாய நமகவும் வெங்கடரமண கோவிந்தாய நமகவும் ஸ்ரீனிவாச கோவிந்தாய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வராய நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும் பன்னிரண்டு ராசிலிங்கங்களே நமகவும் எட்டு திசலிங்கங்களே நமகவும் மூலவர் ஒன்றாகி கருவறை நான்கான லிங்கமே நமகவும் குளிர்ச்சிலிங்கேஸ்வரியே நமகவும். ஓம் சா குடும்பானாம் சர்வகுடும்பானாம் சகல குடும்பானாம் லோக குடும்பானாம் லோக கல்யாணாம் லோக சுபிக்ஷானாம் சர்வகாரிசித்தி இஷ்டகாரிசித்தி குருகடாட்ச சித்தி ஆயுஷ் ஆரோக்கிய ஐஸ்வர்ய வரப்பிரசாத சித்தி புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையின் இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா லக்ஷ்மி வெங்கடேஸ்வர சுவாமி பூஜாபலம், மும்மூர்த்திகளின் பூஜாபலம், முத்தேவியரின் பூஜாபலம், சர்வ தேவதா தேவதைகளின் பூஜாபலம் புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையின் இஷ்டகாரியங்களை எல்லாம் சித்தித்திடும் மகா சிவ பூஜாபலம் உலக மக்களுக்கு சித்தித்திட்டருள்வாய் இறைவா. நானம சிவாய நானம சிவாய நானம சிவாயவும் மானம சிவாய மான சிவாய மானம சிவாயவும் ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாய ஸ்ரீ நம சிவாயவும் வா நம சிவாய வானம் சிவாய வா நம சிவாயவும் யா நம சிவாய யா நம சிவாய யா நம சிவாயவும் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம்.
ஓம் கோபாலாய நமகபும். ஓம் கோவிந்தாய நமகபும். ஓம் கோபாலாய நமகபும். ஓம் கோவிந்தாய நமகபும். ஓம் கோவிந்தாய நமகபும். ஓம் கோபாலாய நமகபும். வெங்கடரமண கோவிந்தாய நமகபும். ஓம் வெங்கடரமண கோவிந்தாய நமகபும். வெங்கடரமண கோவிந்தாய நமகபோம். ஓம் வெங்கடரமண கோவிந்தாய நமகபும். ஓ ஏடகொண்டலவாடா நமகபும். ஏழுமலை வாசனே நமகபும். ஏழுமலையானே நமகபும். ஏழுமலை வாசனே நமகபும். வெங்கடரமண கோவிந்தாய நமகபோம்.